ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மார்கழி மாதம் இருபத்தி இரண்டாவது நாள் நாம் கேட்க வேண்டிய திருப்பாவையினுடைய இருபத்தி இரண்டாவது பாசுரம் என்ன, திருப்பள்ளி எழுச்சியினுடைய இரண்டாவது பாடல் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல திருப்பாவையினுடைய இருபத்தி இரண்டாவது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அங்கண்மா ஞாலத்து அரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற்கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போல செங்கண் சிறுகச் சிறிதே எம்மேல் விழியாவோ திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற்போல அங்கண் இரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்குதியேல் எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோரெம்பாவாய். இது திருப்பாவையினுடைய இருபத்தி இரண்டாவது பாசுரம். இதில் என்ன சொல்ல வரார் அப்படின்னா, கண்ணா, எங்களை விட உயர்ந்த வீரர்கள் இருக்கின்றார்களா அப்படின்னு ஒரு சிலர் வந்து தம்மை பற்றி பெருமையடித்து கொள்வார்கள் இல்லையா? அப்பேற்பட்டவர்களும் இந்த பரந்த பூமியை ஆட்சி செய்தவர்களுமான அரசர்கள் மிகுந்த பணிவோடு உன் நீ பள்ளி கொண்டுள்ள அந்த கட்டிலை சுற்றிலுமே வந்து ஏதோ சத்சங்கத்துக்கு வந்த பக்தர்கள் போல காத்து நிற்கின்றார்கள். அவர்களைப் போல நாங்களும் உன் அருகிலே காத்து நிற்கின்றோம். எங்கள் மீது கிங்கிணின்னு ஒலிக்கின்ற அந்த சிறுமணியின் வாய் போல தாமரைப்பூ மெதுவாக மலர்வது போல உன்னுடைய சிவந்த தாமரை கண்களை சிறுக சிறுக திறந்து எங்கள் எங்களை நோக்க மாட்டாயா? எங்களை எங்கள் முகத்தில் விழிக்க மாட்டாயா? சந்திரனும் சூரியனும் உதித்தது போல அந்த கண்களை கொண்டு எங்களை காண மாட்டாயா? அப்படி நீ பார்த்துட்ட அப்படின்னா எங்கள் மேலே இருக்கின்ற சாபங்கள் பாவங்கள் அத்தனையும் தீர்ந்து விடுமே. அதனால உன்னுடைய தாமரை மலர்களை போன்ற அந்த கண்களை சிறுக சிறுக திறந்து மெல்ல மெல்ல விழித்து எங்களை பார் அப்படின்னு பள்ளி எழுப்புறாங்க. இறைவனுடைய கடைக்கண் பார்வை பட்டாலே போதுமே, சாபங்கள் எல்லாம் கருகி போகுமே. எப்படி அவனது பார்வையை நம்மீது திருப்புவது அப்படின்னு யோசிச்சு மிக எளிதாக ஆண்டாள் பாடிய திருப்பாவை பாடல் தான் இந்த பாடல். மார்கழியில மட்டும் இல்லை, எந்த நாளும் எல்லா நாளுமே பக்தியோடு படித்தால் போதும். அதற்கு அவகாசம் இல்லையா? அவளே சொல்லியிருக்கின்றாளே இந்த பாவையிலே, கோவிந்தா கோபாலா மாதவா கேசவா விக்ரமா அப்படின்னு அந்த அவனுடைய நாமாவளிகளை சொல்லி சொல்லி சரணாகதி அடைஞ்சாலே போதும், அவருடைய பார்வை நம் மீது பட்டுவிடும். அடுத்ததாக திருப்பள்ளி எழுச்சியினுடைய இரண்டாவது பாடல் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அருணன் இந்திரன் திசை அணுகினன் இருள் போய் அகன்றது உதயம் நின் மலர்த்திரு முகத்தின் கருணையின் சூரியன் எழுவள நயன கடிமலர் மலரமற்று அண்ணல் அங்கண்ணாம் திரள் நிறை அறுபதம் முரல்வன இவையோர் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே அருள்நிதி தரவரும் ஆனந்தமலையே அலைகடலே பள்ளி எழுந்தருளாயே அப்படிங்கிறார் மாணிக்க வாசக பெருமான். இது திருப்பள்ளி எழுச்சியினுடைய இரண்டாவது பாடலாக அவர் நமக்கு அருளியிருப்பது.
இதில் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, திருப்பெருந்துறை சிவபெருமானை எப்படி அவர் பள்ளி எழுப்புகிறார் அப்படின்னா, திருப்பெருந்துறை சிவபெருமானே, சூரியனுடைய தேரோட்டியான அருணன் கிழக்கே வந்துவிட்டான். உனது முகத்திலே காணுகின்ற கருணை ஒளியைப் போல சூரியனும் மெல்ல மெல்ல எழுந்து, அந்த அதிகாலையில மெல்ல மெல்ல எழுந்து இருளை நீக்கிவிட்டான். அண்ணலே, உனது கண்களை போன்ற தாமரைகள் தடாகங்களிலே மலர்ந்து விட்டன. அப்படின்னா அவருடைய கண்கள் அவ்வளவு அழகா இருக்கான், தாமரை மலர்களைப் போல இருக்குதாம். தடாகத்துல தாமரை மலர்ந்துச்சுன்னு சொன்னா போறாதா, அந்த தாமரை மலரினுடைய அழகை அவர் எம்பெருமானுடைய கண்களாக பார்க்கின்றார் மாணிக்க வாசக பெருமான். வண்டினங்கள் எல்லாம் அவற்றிலே தேன் குடிக்க திரளாக வந்து கொண்டிருக்கின்றன. அருட்செல்வத்தை வாரி வழங்குகின்ற ஐயனே, மலை போல இன்பம் தருவனே தருபவனே, அருட்கடலே, நீ கண் விழிப்பாயாக அப்படின்னு பள்ளி எழுப்புறார் பெருமானை. இங்கே தாமரையை சிவனாகவும் அதை தேடி தேன் குடிக்க வரும் வண்டுகளை தேவர்களாகவும் தான் அவர் உருக உருவகப்படுத்தி சொல்கின்றார். பிரம்மா, சரஸ்வதி, ருத்ரன், அம்பாள் அப்போ உள்ளிட்ட எல்லா தெய்வங்களுமே, முப்பத்து முக்கோடி தேவர்களுமே சிவன் பெருமானுடைய தரிசனத்திற்காக காத்து நிற்கின்றார்கள். இந்த தேவர்களையே வண்டுக்கு ஒப்பிடப்படுகிறார்கள் அப்படின்னா நாமெல்லாம் என்ன நிலைக்கு அப்படின்னு யோசிக்கணும். நம்ம நாமும் அந்த பிறப்பற்ற நிலையை அடையணும்னா தேனருந்த அந்த சிவபெருமானின் திருவடிகளை நோக்கி அந்த வண்டுகள் பறந்தது போல நாமும் பறக்கணும். சிவபெருமானுடைய திருவடிகளை பற்றி கொள்ள வேண்டும், விடவே படாது. இந்த உலக வாழ்க்கைங்கிறது நிலையற்றது அப்படின்னு சென்ற பாடல்லையும் பார்த்தோம். அதெல்லாம் நிறுத்திட்டு அது இந்த உலக வாழ்க்கை தான் நிலையானதுன்னு இருக்கிற கொஞ்ச நாள் வாழ்க்கையில நாம் நம்முடைய வாழ்க்கையில என்னென்னவெல்லாம் பண்றோம், என்னென்ன கோபம், என்னென்ன அகங்காரம், நான் என்கின்ற அகந்தை, பொறாமை, வஞ்சனை, இது அத்தனையுமே நீக்கிட்டு இந்த இருக்கின்ற உலக வாழ்க்கையிலே முடிந்தளவு பிறருக்கு நல்லது செய்வோம். இந்த கால சூழ்நிலையில நம்ம நல்லது செஞ்சாலும் அவங்க கெடுதலாத்தானே பார்க்கறாங்க அப்படின்னா முடிந்த அளவிற்கு நல்லது செய்வோம், முடியாத அளவிற்கு நாம் ஒதுங்கி செல்வோம் அப்படிங்கிறதையாவது நம்ம எடுத்துக்கணும். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Aanmegam News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.